இப்போ நிறைய பேரை சிரிக்க வச்சவங்களோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரொம்ப சீரியஸாவும் அது ஒரு மாதிரி ஒரு வேற மாதிரியான ஒரு இதுல இருந்தது. அவங்க அப்படியே ஆப்போசிட்டா வந்து ஸ்கிரீன்ல அந்த சிரிக்க வைக்கிறது இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ nagesh சாரா இருக்கட்டும், இல்ல charlie chaplin ஆ இருக்கட்டும், பல பயங்கர இன்னொரு பக்கம் இருக்கு அவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்பட்ட பக்கம். ஸோ இதை பத்தின உங்க கருத்து என்ன? இது எப்படி முடியுது? அது என்ன கருத்து?
வாழ்க்கையில் சிரிச்சுட்டு இருக்கணும், மற்றவங்களை சிரித்து கொண்டு இருக்கணும். இப்போ வேறு மிருகங்களோ பட்சிகளோ சிரிக்காது, மனுஷர் தான் சிரிக்க. அந்த சிரிக்கக்கூடிய தகுமை மனுஷருக்கு தான் இருக்குது. அதை நாம் யூஸ் பண்ணி வாழ்க்கையில் அதை வளர்த்திக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன சும்மா சிரிச்சுட்டே இருக்கே, கொஞ்சம் சீரியஸாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சிரிக்கிறத ரொம்ப ஃப்ளேக்காக நினைக்கிறாங்க, silly யாக நினைக்கிறாங்க. silly யாக நினைக்கக்கூடாது. ஒரு புன்னகை நம்ம உள்ளேருந்து இருக்கணும். சும்மா மேலே சிரிக்கிறது இல்லை, நம்ம உள்ளம் சிரிக்கணும். உள்ளம் மலர்ந்து உள்ளம் சிரித்தா அப்போ தான் அது வாழ்க்கை செழிக்கும்.
மனசார.
ஒரு விஷயத்தில் என்ன பார்க்க போகணுமானா, நம்ம எல்லாத்தையுமே ரொம்ப சீரியஸாக எடுத்துடுறோம். சாமி கும்பிட்றதுலேருந்து எடுத்து எல்லாமே சீரியஸாக எடுத்துடுறோம்.
ம்.
அப்படி எடுத்துக்கூடாது. எல்லாமே ஒரு எளிமையாக எடுத்துக்கணும்.
ஆ, ஆ, ஆ.
எளிமையாக எடுத்துட்டா வாழ்க்கையே எளிமையாக எடுத்துட்டோம்னா வாழ்க்கையில் அந்த ஒரு Humour, சிரிப்பு, சந்தோஷம் இதெல்லாம் தன்னால் இணைந்து வந்துட்டே இருக்கும்.
ம்.